Yogam Wellness நேயர்களுக்கு ஆரோக்கியமான வணக்கங்களுடன் கவிதா. இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஃபேஸை க்ளோவாவும் அழகாவும் எப்படி யோகாசனம் மூலியமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Yogam Wellness சேனல் நீங்க Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? ஸோ ஃபேஸை க்ளோ ஆக்கிறதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் உங்களோட ஃபேஸில் இப்படி டேப் பண்ணணும். உங்களோட ஃபேஸோட எல்லா பார்ட்ஸுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி டேப் பண்ணணும். ஸ்டார்டிங்கே நீங்கள் ஒரு 60 செகண்ட்ஸ் வரைக்கும், 1 மினிட் வரைக்கும் நீங்கள் டேப் பண்ணணும். ஸோ ஜென்டிலாக பண்ணுங்க அப்படி. ஸோ உங்கள் ஃபேஸோட எல்லா இப்படி பண்ணுறது மூலிமா பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இருந்தாலே உங்கள் ஃபேஸ் வந்துட்டு நல்ல க்ளோயிங்காக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது 30 செகண்ட்ஸ் ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 60 செகண்ட்ஸ் வரைக்கும் கண்டினியூ பண்ணலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட வாய்க்குள்ள காற்றை நிரப்பணும். ஸோ எப்படின்னு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. 5 செகண்ட்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ அகெயின் பண்ணுங்கள், ரிலாக்ஸ். அதே மாதிரி நீங்கள் காற்று வாயில் நிரப்பினதுக்கப்புறம் மூச்சு வந்துட்டு விடக்கூடாது. 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. தேர்ட் ஒன், உங்களோட வாயை நல்லா ஓப்பன் பண்ணணும். உங்களால் எவ்வளோ தூரம் ஓப்பன் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஓப்பன் பண்ணணும். ஸோ நார்மல் பொசிஷன் வந்துடணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட இந்த இது சைடு எல்லாமே வந்து ஒரு பெயின் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து எல்லா பிளேஸ்க்குமே வந்துட்டு உங்களுக்கு மூவ் ஆகும். ஸோ பிளட் சர்க்குலேஷன்ஸ் நல்லா நம்ம பாடியில் மூவ் ஆனாலே போதும், நம்ம ஸ்கின் வந்துட்டு ரொம்பவே க்ளோ ஆகும். உங்களோட வாயை நல்லா ஓப்பன் பண்ணணும்.
ஸ்டார்டிங் ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 10 to 15 seconds வரைக்கும் ஹோல்ட் பண்ணலாம். இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா கிஸ் அண்ட் ஸ்மைலிங். ஸோ நம்ம கிஸ் பண்ணி ஸ்மைல் பண்ண போறோம். நார்மல் பொசிஷன் வந்துருங்க. எகெயின். ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமாவும் உங்க ஃபேஸ் ரொம்பவே க்ளோ ஆகும். The next one, உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் எடுத்துட்டு உங்களோட மவுத்ல ஃப்ரண்ட்ல வச்சிருங்க. வச்சுட்டு உங்களோட ஏர் வந்துட்டு நம்ம லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் என்ன பண்ண போறோம் அப்படின்னா சேஞ்ச் பண்ண போறோம். இந்த மாதிரி பண்ணணும். கை வைக்கும் போது உங்க லிப் வந்துட்டு க்ளோஸ் ஆயிருக்கணும், ஓப்பன் ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு யோகா பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு 20 to 30 seconds relax ஆயிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் யோகா பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஐப்ரோ என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி மேலே தூக்கணும். இந்த மாதிரி ஒரு 5 to 10 counts பண்ணுங்க. The next one பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ரெண்டு இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் யூஸ் பண்ணி உங்க ஐப்ரோ இருக்கு இல்லையா, இந்த ஐப்ரோவை எப்படி லைட் ப்ரெஸ் பண்ணுங்க, ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணுங்க. கண்ணை மூடிக்கோங்க. எகெயின் கண்ணை ஓப்பன் பண்ணுங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு கண்ணை ஓப்பன் பண்ண போறீங்க. இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன், உங்களோட ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபேஸில் லைட்டாக மசாஜ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக ஜென்டிலாக பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணாலே உங்கள் மசில்ஸ் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிடும். உங்கள் ஃபேஸ் ரொம்பவே க்ளோ ஆகும். ஃபேஸோட எல்லா இடத்துலையும் பண்ணணுங்க.
இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் ஸ்டார்டிங் செய்யுங்க. அதுக்கப்புறம் 60 செகண்ட்ஸ் வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ். நம்ம சின்ன வயசுல விளையாட்டுக்காக பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த மாதிரி ஒரு 20 செகண்ட்ஸ் கவுண்ட் பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணணும். எகெயின் ரிலாக்ஸ் ஆயிட்டு எகெயின் ஒரு 20 செகண்ட்ஸ். இந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்பவே க்ளோ ஆகும். இந்த ஃபிஷ் டைப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு உங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். ஸோ பெயின் இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு ஜப்பியாக இருக்கவங்களுக்கு கூட என்ன ஆகும் அப்படின்னா ரெடியூஸ் ஆகும். இந்த யோகாசனம் மட்டும் இல்லாமல் ஃபேஸ் க்ளோ ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்டேக்காக நீங்கள் வாட்டர் அதிகமாக எடுத்துக்கணும். ஜூஸியாகவும் அதிகமாக சாப்பிடலாம், ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கேரட் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி இன்டேக்காக நீங்கள் எடுத்துக்கிறது மூலியமாகவும் உங்கள் ஃபேஸ் ரொம்பவே க்ளோ ஆகும், செலிபிரிட்டிஸ் மாதிரி தக தகன்னு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம Yogam Wellness Subscribe பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு யோகம் ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற YouTube channel இருக்கு. அதுல நாங்க பிசினஸ் ப்ரமோஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் உங்க பிசினஸை ப்ரமோட் பண்ணணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி பேசிக்கோங்க. என்னோட யோகா எக்ஸசைஸ் வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. பாஷாவோட எக்ஸசைஸ் வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. Wait for the next day's videos. Until from Kavitha. Thanks for வாட்சிங்.